அனைவருக்கும் அன்புசால் அருமை தமிழ் வணக்கம். இது உங்கள் அபிமான தமிழ் குரல் நேரம். நம் குரல் தமிழ் குரல். வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. பதினெண் கீழ்கணக்கில் இன்னா 40, The Undesirable 40 with English explanations. அறமனத்தார் கூறும் கடுமொழி இன்னா. மறமனத்தார் ஞாட்பில் மடிந்து ஒழுகல் இன்னா. இடும்பை உடையார் கொடை இன்னா. இன்னா கொடும்பாடு உடையார் வாய்ச்சொல். நல்ல குணமுடையவர்கள் மனம் நொந்து கோபப்பட்டு பேசும் வார்த்தைகள் இன்னாதது. தினவெடுத்த வீரர்கள் போர்க்களத்தில் சுறுசுறுப்பு இல்லாமல் இருத்தல் விரும்பத்தகாதது. ஏற்கனவே துக்கத்தில் இருப்பவர்கள் கொடுக்கும் நன்கொடையும் நடுவு நிலையில் இல்லாமல் ஒரு பக்கமாய் பேசுபவர்கள் பேசக்கூடிய கடுமையான பேச்சுகளும் நன்மை பயக்காதவை. It is not good to hear harsh words from the good hearted people. It is not fair the courageous people fail to be brave in the war field. Donation from the people of sorrow and the hard words from people of injustice are also undesirable.